ஸ்பெஷலாக வந்து ரஷ்மி குட்டின்னு ஆறாவது பர்த்டே. ரஷ்மி குட்டிக்கும் இன்றைய தினம் பெரியம்மா பெரியப்பாண்ட பிறந்த தின வாழ்த்துக்களை சொல்லி, நல்ல ஒரு துல்லியமான சுட்டியான ஒரு குட்டி தான் ரஷ்மி. போட்டு நல்லா அடிக்க போகிறோம். எடுத்து அரைச்சி வச்சுக்கான பத்து பாதாம் பாதாம் பால் பேரிச்சம்பழம். தானிய வகையிலேயே இந்த கருப்பு கடலை நல்ல ஒரு சத்து, அதாவது உடலுக்கு நல்ல தைரியத்தை கொடுக்கும். தக்காளி ரசத்துக்குரியான எல்லாமே இப்போ தயார் செய்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த எல்லாம் போட்டு அடிக்க போகிறோம். இதில் வந்து பாருங்க, நல்ல ஒரு காரசாரமான தக்காளி ரசம் ஒன்று கொதிச்சு கொண்டிருக்கு. குட்டி கீகி என்ன இது? கீகி அச்சோ தோச்சு தான் குட்டிக்கு குஜா. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய இரவு சாப்பாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையிலேயே நான் போய் பால் வேண்டிட்டு வந்தேன். நான் சரி என்ன பதம் வச்சுக்க, இப்போ கால் லிட்டர் பால் ஏலக்காய் சீனியும் போட்டு நல்லா சுண்டை காய்ச்சுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா சுண்டை காய்ச்சி அதாவது ஒரு கிளாஸ் பால் எடு எடுக்க போகிறேன். அப்படியே எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பத்து பாதாம் ஊற போட்டு பத்து பாதாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இதை வந்து இப்போ மிக்சியில் வடிவ அடிச்சிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் பாதாம் பாலும் பேரிச்சம்பழமும் தான் என்னுடைய இரவு சாப்பாடு. இப்போ பால் வந்து நல்லா சுண்டை காய்ச்சணும், நல்லா கொதிக்கட்டும். இப்போ நான் என்ன செய்யப்போன்னு சொன்னால் பாதாமையும் மிக்சியில் போட்டு நல்லா அடிக்க போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்களா, பத்து பாதாமையும் வந்து மிக்சியில் போட்டு அடித்தோடனே இவ்வளவு தான் வந்துச்சிருக்கு. ஊற போட்ட பாதாம் தானே, தோல் நீக்கினது பதினாறு இவ்வளோ வெள்ளையாக இருக்குது. பார்த்தீங்களா, ரவை மாதிரி இருக்குது. நல்லா சுண்டை காய்ச்சியாச்சு. ஓகே, இப்போ வந்து நான் பாருங்க எடுத்து அரைச்சி வச்சிருக்கான பத்து பாதாமையும் ஓகே, அவ்வளவுதான். இப்போ பார்த்தீங்களா, நல்லா திக்காக கலர் மாறி போயிருக்கு. பார்த்தீங்களா, இதுதான் இன்றைய தினம் என்னுடைய ஹெல்த்தியான இரவு சாப்பாடு, பாதாம் பால் பேரிச்சம்பழம். ஓகே, இதில் நீங்கள் பார்க்குறது அதாவது வந்து கருப்பு கடலை சுண்டல். உண்மைக்குமே நல்ல ஒரு சத்தா, தானிய வகையிலேயே இந்த கருப்பு கடலை நல்ல ஒரு சத்து. அதாவது உடலுக்கு நல்ல தைரியத்தை கொடுக்கும், நேர்ச்சத்து. அதே நேரம் வந்து சுகர் பேர்சன் எல்லாருமே இது வந்து சாப்பிடக்கூடியதான ஒரு தானிய வகை தான் இந்த கருப்பு கடலை. இப்போ நாங்களும் வந்து இன்றைக்கி காலையில் கருப்பு கடலை சுண்டல் செய்த நாங்கள். அதோட வந்து இப்போ பிளேண்டி கராச்சியில் வந்து வேலை செய்யணும். இப்போ சுவாசம் வந்து இன்றைக்கி வழமைக்கு முன்னாடி சாப்பிட லேட் ஆகிட்டுது, பத்து மணி ஆகிட்டு. அப்போ ஓகே, இப்போ கராச்சியில் வேலை செய்கிற எல்லாருக்குமா இதை கொடுப்போம்னு சொல்லிட்டு தான் இப்போ எல்லாருக்குமா போட்டிருக்கேன். அதோட சேர்த்து அவங்களுக்கு பிளேண்டியும் நல்ல ஒரு சத்தான காலை உணவு. தினமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு அறுசுவை ஆரோக்கியமான உணவு. அதாவது வந்து இன்றைக்கி முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறி சமையல் தான் செய்ய போகிறேன். இப்போ வந்து இதில் நாங்கள் மரக்கறி சமையல் என்னென்ன மரக்கறின்னு சொல்லிட்டு காட்டுவோம் வாங்கோ. இப்போ வந்து பாருங்கள், கேரட்டை வந்து இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட்டு, அப்புறமா வந்து பீன்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரட்டும் பீன்ஸும் போட்டு ஒரு கறி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பீட்ரூட் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், பீட்ரூட் மோர் கறி வைக்கிறதுக்கு. அடுத்ததாக பருப்பு, வழமையாகவே அதாவது மீன் கறியோ மச்சக்கறியாக இருந்தாலும் பருப்பு சமைக்கிறது, பருப்பு கறி. அடுத்ததாக வந்து முருங்கைக்காய் ஒரு கறி. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் பொரியல். பாருங்க, இதில் வந்து மூன்று வகையான மீன் இருக்குது. சூடை மீன், சின்னொட்டி, அப்புறம் சீலான்னு சொல்லிட்டு மீன் பொரிப்போம்னுட்டு சொல்லிட்டு மீனையும் வந்து எல்லாமே பதப்படுத்தி வச்சுருக்கிறேன். அப்படியே வந்து இங்கால வாழைக்காயும் பாருங்க, மஞ்சள் தூள் உப்பெல்லாம் போட்டு பதப்படுத்தி வச்சுருக்கேன். அடுத்ததாக வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து மிளகுத்தூள் போட்டு சம்பல் செய்கிறது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் புளிக்கரைசல் இருக்குது. இது எதற்கான்னு சொன்னால் இன்றைக்கி வந்து மரக்கறி சமையல் என்ற முறையில் நான் ரசம் செய்ய போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து நல்ல ஒரு தக்காளி ரசம் செய்ய போகிறேன் மரக்கறிக்கு. ஆகவே தான் இப்போ எல்லாமே தண்டி எடுத்து வச்சுக்கேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய், என்னுடைய சமையலுக்கு தேவையான தேங்காய். அப்புறமா வந்து இங்கால சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், தேசிக்காய், உள்ளி, கருவேப்பிலைன்னு சொல்லிட்டு இதுவும் என்னுடைய சமையலுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாயன்னு சொல்லி அதனுடைய சீர்வகை சொன்னால் எல்லாமே சமையலுக்கு தேவையானது எல்லாமே நான் இப்போ ரெடி பண்ணி இதுக்கு முன்னாலே, அதாவது வந்து அடுப்புக்கு முன்னாலே எல்லாமே கொண்டு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமாக வந்து வழமை போல் என்னுடைய சமையலை தொடங்க வேண்டியதான் பார்த்தீங்கன்னு சொன்னால்.
பருப்பு அவிய போட்டாச்சு. அதே நேரம் வந்து பீன்ஸ் கேரட்டையும் வதக்கிறதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே போட்டு வதக்கி கொண்டு இருக்கிறேன். தக்காளி ரசத்துக்குரியான எல்லாமே இப்போ தயார் செய்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த உருளை போ உரல்ல போட்டு இடிக்க போகிறேன். இதில் வந்து ஒரு பாருங்கள் உருண்டை இருக்குது. அதை வந்து சீரகம், மஞ்சள், உள்ளி, மிளகு எல்லாம் போட்டு இடித்து வச்சுருக்கேன் பருப்புக்கு. அதை வந்து இப்படி ஒரு கலவை செய்து பருப்பு போட்டால் பருப்பு டேஸ்ட்டாக இருக்கிறது. அதே நேரம் வந்து இப்போ தக்காளி ரசத்துக்குரியதான எல்லாமே ஒழுங்கு பண்ணிவிட்டு இனிமேல் இப்போ வந்து இந்த உரலுக்குள்ளே போட்டு எல்லாத்தையும் இப்போ நாங்கள் இடிக்க போகிறோம். முதலாவது செத்தலையும் மல்லியையும் மிளகையும் போட்டு இடிக்க போகிறோம். ரசத்துக்கும் எல்லாமே ரெடி ஆகிட்டு பாருங்க. புளிக்கரைசல் ரெடி ஆகிட்டுது. அப்புறமா தக்காளி ரசத்துக்கு இப்போ எல்லாமே வடிவாக இடித்து வச்சுட்டேன் பாருங்கள். இது பீன்ஸ் கறி. அடுத்ததாக வந்து எண்ணெய் கொதிச்சிட்டுது. இப்போ வாழைக்காய் பொரிக்க போகிறோம். சட்டியில் பாருங்க, நல்ல ஒரு கேரசாரமான தக்காளி ரசம் ஒன்று கொதிச்சு கொண்டு இருக்குது. ரெண்டு நாளாக நான் நல்ல கூழ் தண்ணி குடிச்ச நாடி எனக்கும் ஒரே தொண்டை கரகரப்பு, அப்புறம் வந்து குரல் எல்லாம் அடைச்சிட்டுது. அப்போ இன்றைக்கு நான் பார்த்து நல்ல ஒரு கேரசாரமான ரசமும் வச்சு குடிப்போம்ன்றது தான். நல்ல ஒரு கேரசாரமான ரசம், வாசனையும் அப்படி இருக்குது. அப்படி எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் பீட்ரூட் வதக்கி கொண்டிருக்கு. இப்பொழுதும் என்னுடைய சமையலில் ஃபினிஷிங் கட்டத்துக்கு வந்துட்டேன். பார்த்தீங்களா? உண்மைக்குமே சமையலுக்கு முன்னாயத்தமே எல்லாமே வந்து இந்த கட் பண்ணுற காய்கறிகள் கட் பண்ணுற அதில் தான் கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்கப்புறமா அடுப்பு கிட்ட இருந்தால் சட்பட்டுன்னு தான் சமையல் அலுவல் முடியும். பார்த்தீங்களா? ஆ இந்த ரசம் கொதிச்சு கொண்டிருக்குது. இந்த சூட்டிலேயே ஆக்களுக்கு அந்த ஆவி அதையே குணப்படுத்தும் மாதிரி இருக்குது இந்த தொண்டை கரகரப்பு, தடிமன் குணம் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னு சொன்னால். இன்றைக்கும் வாங்குவோம், நான் சமைத்ததான அறுசுவை சமையலை பார்ப்போம். பாருங்கள், எல்லா சாப்பாடுமே இன்றைக்கி நல்லா சூடாக இருக்குது. ஏன்னு சொன்னால் ரைஸ் குக்கரில் குத்தரிசி தெரியுதானே, இவ்வளவோ லேட் பண்ணி தான் நான் அப்போ அதை அவிஞ்சிட்டு நான் கறி பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே பட்டை படண்டு தயாரிச்சிட்டேன். ஓகே, இப்போ குத்தரிசி சோறு சமைச்சு வச்சுருக்கிறேன். அப்படியே பாருங்கள், பீன்ஸும் கேரட்டும் போட்டு ஒரு பிரட்டல் தூள் போட்டு அதுவும் ஒரு பிரட்டல் கறி. அப்புறமா வந்து பருப்பு கறி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளி வெந்தயம் எல்லாம் போட்டு வதக்கி அப்படியே ஒரு முருங்கைக்காய் பிரட்டல். ஓகே, நல்ல ஒரு பிரட்டல் கறியாக இருக்குது. அப்படியே எங்கால வந்து பீட்ரூட் கறி பாருங்கள், அதையும் வந்து வதக்கித்தான் வச்சுருக்கிறேன் பீட்ரூட் கறி. அப்புறமா வந்து மிளகுத்தூள், அப்புறம் வந்து கட்டிப்பால் எல்லாம் விட்டதான வீ வெங்காய சம்பல். இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்னொட்டி மீன், சூட மீன், சீலா மீன், மூன்று வகையான மீனில் இந்த தினமும் பொரியல். அப்படி எங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழைக்காய் பொரியல். ஓகே, அப்புறம் வந்து இன்றைக்கு ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லொரு தக்காளி ரசம். பார்த்தீங்கன்னு சொன்னால் மண் சட்டியில் சுட சுட நல்லொரு சூடான தக்காளி ரசம். இன்றைக்கு சமையலில் வந்து ஸ்பெஷலே இந்த தக்காளி ரசம் தான். நல்ல மண் சட்டியில் வச்சதான ஒரு தக்காளி ரசம் தான். பார்த்தீங்களா மக்களே? அப்போ இன்றைய தினமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பொரியல் வகை, அப்புறமா நான் வந்து மரக்கறிக்கு வச்சதான இந்த மரக்கறி கறி வகை, அப்புறம் ரசம் எல்லாம் யாருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ வந்து கராச்சியில் வந்து நல்ல பசியோட வேலை செய்து கொண்டிருக்கார் சிவாசுருக்கா வந்து பார்த்துட்டு போயிட்டு சொன்னார், ஐயோ சாப்பாட்டை போடுங்க ஷேரு, சாப்பாட்டை பார்த்ததே பசி இன்னும் கூடவே இருக்குன்னு சொல்லிட்டு காலையிலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கருப்பு கடலை சுண்டல் பண்ணி கொடுத்தது. இப்போ ஆக்களும் வந்து நல்ல பசியில் இருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பசியோடு இருக்கிறவங்களுக்கு இப்படி சாப்பாட்டை பார்த்தா அப்படி இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக ரசம் வச்சுருக்கேன். நல்ல வடிவாக ஊற்றி ஊற்றி சாப்பிடணும். Okay, welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு நேரம் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெடியாக நிற்கிறேன், இங்கே போப்பேன்னு சொல்லிட்டு. இப்போ அந்த வகையில் வந்து இப்போ வந்து ஒரு லாங் ட்ராவல் இல்லை. இப்போ மாலை நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலே கால் ஆயிட்டு நேரம். ஆனாலும் வந்து சரியான வெயில். விசுவாசோட வந்து நான் அவர் அவருடைய ரயில்வேல தான் போகணும். அப்போ நான் சொன்னேன், அம்மா எனக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன அரிசிமா இதெல்லாம் வேண்டி வச்சுக்கா, அப்போ வந்து எடுக்க சொல்லி கோல் வேணா. அப்போ நான் சொன்னேன், சரி என்னையும் கூட்டிகிட்டு போங்க, உங்களோட அலுவல் முடிச்சுட்டு கடைசியாக தான் அம்மாவோடையும் போயிட்டு வருவோம்னு சொல்லிட்டு இப்போ நானும் வந்து ரெடியாக இருக்கேன். உண்மைக்குமே வந்து இன்றைய நாளை குறித்து நான் வந்து கடவுளுக்கு நன்றி சொல்லணும். என்று சொன்னால் நல்ல ஒரு சாப்பாடு எங்களுக்கு தந்திருக்கார், வடிவாக சாப்பிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நல்ல நாளாக முடிஞ்சிருக்கு. அப்போ அந்த வகையில் வந்து இன்றைய தினமும் பிறந்த நாள்களை எதிர்கொண்டிருக்கிறதான, அதாவது வந்து ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி யாரெல்லாம் பிறந்த நாள்களை எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்போவுமே சுகபல ஆரோக்கியத்தோட சந்தோஷமாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய ஸ்பெஷலாக வந்து என்னுடைய அஸ்மி குட்டின்னு ஆறாவது பர்த்டே. அவங்களுக்கு வந்து நான் காலையிலே வாட்ஸ்அப்பில் எடுத்து விஷ் பண்ணிட்டேன். அப்போ அஸ்மி பார்த்தீங்கன்னு சொன்னால் நித்திரை தூங்கிட்டீங்க. நான் அந்த நித்திரை வாய்ஸில் வந்து கதைச்சா. அப்போ நான் காலையிலே அஸ்மி குட்டிக்கு விஷ் பண்ணிட்டேன். ஓகே, பெரியம்மா வந்து அஸ்மிக்கும் என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். அஸ்மி குட்டி எப்போவுமே சுகபல ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த jolly vlog channel ரீதியாக இன்றைய தினம் பார்க்க இந்த வீடியோ பார்க்குற நல்லுள்ளங்கள் வந்து அஸ்மிக்கு உங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிக்க வேண்டும் என்று சொல்கிறேன். எதுக்காகன்னு சொன்னால் அவங்க வந்து முதலாம் ஆண்டு முதலாம் ஆண்டு படிக்கிற அப்போ ஆறாவது வயசு பர்த்டே வந்து இந்த வருஷம் வந்து எதிர்கொண்டிருக்கிறா. அப்போ அவங்க வந்து ஒரு இந்த முறையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருசாண்டு கொண்டாட்டம் பண்ணி இல்லை. நான் கதைக்கும்போது சொல்லியிருந்தாங்க, நம்ம பூநகரி பீச் அங்கே தான் போயிட்டு பெரியம்மா தான் கேக் கட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு. இப்போ நான் காலையில் விஷ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாஸ் வந்து ஒரு அலுவலகம் அங்கே போயிட்டு அப்புறம் திரும்ப வந்து சுவாஸ் ஒரு பத்து மணி அளவில் அஸ்மிக்கு கால் பண்ணால் உண்மைக்குமே அந்த அஸ்மியும் சுவாசம் அந்த கலந்துரையாடின விதத்தை பார்க்க எனக்கு அவ்வளோ ஒரு ஆசையாக இருந்துச்சு. எவ்வளோ விதமாக கதைச்சா தெரியுமா? கடைசியாக ஃபினிஷிங்கில் கூட பெரியப்பா வைக்கட்டே ஃபோனை அப்போ அப்படின்னு எல்லாம் சொல்லி காய்ச்சிட்டு இருந்தா. அவங்க ஒரு பெருசாக இந்த முறைமையாக வீட்லன்னு சொல்லி கொண்டாடிருந்தா நாங்கள் என்ன ஒரு வேலையாக இருந்தாலும் கண்டிப்பாக விட்டு போயிருப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாசம் சரியான வேலை. இப்போ சும்மா நார்மலாக அவங்க தான் கொண்டாடுறாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மின்ற சந்தோஷத்துக்காக அநேகமாக பீச் அப்படி தான் கேக் கட் பண்ண போயினோம் போல நடக்குது. அப்போ அஸ்மி குட்டிக்கும் இன்றைய தினம் பெரியம்மா பெரியப்பாண்ட பிறந்த தின வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு அஸ்மி மாதிரி ஒரு குட்டிக்கு வந்து உண்மைக்குமே பிறந்த தின வாழ்த்துக்களை சொல்கிறதுல வந்து நானும் பெருமை அடைகிறேன். கடைசியாக கூட நான் வந்து சஜின் வீடியோவில் பார்த்துருந்தேன். அந்த டைலரிங் வீடியோவில் சர்டிஃபிகேட் வேணும்னு சொல்லிட்டு நல்ல மாடல் ஃப்ராக் எல்லாம் தைச்சு அஸ்மிக்கு ஃபோட்டோ அந்த மாதிரி நல்ல ஒரு மாடல் வந்து செய்யக்க உண்மைக்குமே வந்து அதில் சஜி வின் பண்ணக்கூடிய அந்த மெயின் ரீசனாக வந்து அதில் அஸ்மியோட சப்போர்ட் இருந்து நான் கூட ஒரு நடுவராக இருந்திருந்தால் அதில் வந்து அவங்கள தான் தேர்ந்தெடுத்திருப்பேன். என்ன சொன்னால் அவ்வளோத்துக்கு வந்து அஸ்மியின் செயல்பாடுகளும் இருந்துச்சு. என்னென்னு சொன்னால் கண் பார்த்தா கை வேலை செய்யணும்னு சொன்ன மாதிரி ஒவ்வொரு அஸ்மியோட அந்த செயல்பாடும் வந்து நல்லா இருந்துச்சு. இப்போ நானும் வந்து அஸ்மி அந்த வீடியோ மூலம் வாழ்த்தியிருந்தேன். அப்படி நல்ல ஒரு துல்லியமான ஒரு நல்ல சுட்டியான ஒரு குட்டி தான் அஸ்மி. அஸ்மி வந்து மென்மேலும் நல்ல சந்தோஷமாக இருக்க வேண்டும். உண்மைக்குமே எனக்கு சுவாசிக்கன்னு சொல்லிட்டு மனதார பிடிச்சதான ஒரு குட்டி. இப்போ இன்றைய தினம் வந்து கூடுதலாக அவங்க என்ன செய்கிறாங்களோ அதை வந்து காணொலியாக போடுவாங்க. அடுத்த முறையும் பார்ப்போம். வேறு சந்தர்ப்பம் கிடைச்சிட்டா கண்டிப்பாக வந்து அஸ்மியோட பர்த்டே நாங்கள் கலந்து கொள்வோம். அப்போ நாங்கள் இங்கேருந்து ஒரு கிஃப்ட் ஒன்று அனுப்பல சுவாஸ் சொல்லியிருந்தால் இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளில் போக வேண்டி வரும். அப்போக்கு நாங்கள் நேரடியாக கொண்டு போய் கொடுப்போம் சார்னு சொல்லிட்டு. அப்போ அதனால இன்றைக்குன்னு சொல்லிட்டு எதுவுமே நாங்கள் அஸ்மிக்கு நீங்கள் எந்த விதமான கிஃப்ட்டுமே நாங்கள் அனுப்பல. ஓகே, இப்போ இந்த தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே நல்ல வடிவாக எல்லாம் சமைச்சு சாப்பிட்டுட்டு மாலை நேரத்தில் எங்களுடைய ஒரு சில வேலையையும் பார்க்க போகிறோம். எல்லாத்துக்குமே வந்து உண்மைக்கும் கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணுமே. ஓகே, இப்போ இதோட வந்து அதே நேரம் வந்து இப்போ வெளியில் போகிற இடத்தையும் பார்ப்போம். வாங்கோ. தம்பி குட்டி நாங்களும் வாங்க. கீ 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 அதை எடுத்துட்டு வா. டீ கொண்டு வந்தாச்சு. இங்கே உச்சி குட்டி உச்சி குட்டி. இப்போ பாருங்க என்னத்தை காட்டி கொண்டிருக்காங்க. கீக்கியா மா கீக்கி கீக்கி. சரி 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 தம்பி குட்டி கீக்கி என்ன இது? கீக்கி தம்பி குட்டி என்ன கீக்கி? எங்க அவங்களோட அம்மா? தம்பி குட்டி அம்மா அங்க அம்மா மறந்து ஓடி வந்துட்டேன் எங்களோட. ஆ இது என்ன இது பிக்காவை? ஆ ஞம் ஞம் தம்பி சாப்பிடுவோமே. அங்கே குட்டி கீக்கி எங்க குட்டி கீக்கி குட்டி கீக்கி பாப்பா குட்டி கீக்கி பாப்பா இஞ்சே இஞ்சே. ஓகே தம்பி குட்டி வந்துட்டு தான் எங்கள்ட மாலை நேர பொழுதுக்கு நாங்கள் ஆளுண்டு உங்களோட நிற்க போகிறார். சரி நாங்கள் இப்போ டீ எல்லாம் வச்சு குடிப்போம் தம்பி குட்டி. ஆ அச்சா அச்சா பிக்கா கீக்கி அவர்கிட்ட கீக்கி. அப்போ கீக்கியை பாருங்க. எடுத்து சாப்பிடுங்க. ஆ பெருச்சம்பழம் அடுத்து சாப்பிட போகுது தம்பி குட்டி. எடுங்க சாப்பிடுங்க. நம் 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 எடுத்து சாப்பிடு காட்டுங்க. ஆ சாப்பிட்டு காட்டுங்க. பேரிச்சம்பழம் சாப்பிட்டு காட்டுங்க. என்னென்னு சாப்பிட்ற? நம் நம் என்ன இது? ஞம் ஞம் பிள்ளைக்குரியதுன. ஆ என்னென்ன சாப்பிட்டு காட்டுங்க தம்பி குட்டி. இன்னும் கா கா பிக்கா சாப்பிடுவோமே பிள்ளை. டிஃபின் பிக்கா பிள்ளைக்கு அது விருப்பமே. நான் டிஃபின் பிக்கா சாப்பிடுவோமே. சரி நல்ல வடிவான கோப்பை பிள்ளைக்கு. என்னென்னு சாப்பிட்றது? அங்கே சாப்பிட்டு காட்டுங்க. பிக்கா தரட்ட பிள்ளை. இப்படியே சாப்பிட்றது. பிக்கா தரட்ட பிக்கா என்ன பூ பிக்கா தரட்ட. தம்பி குட்டின பாசம் விளங்கையில பேமாக்கு. பிக்கா தருவம் பிள்ளைக்கு.
தண்ணியில் தூக்கிலையே, முரசால கடிச்சு கடிச்சு சாப்பிட்றீங்க. அச்சோ, தோச்சி தரட்ட தம்பி குட்டிக்கு. இங்குட்டா தண்ணிக்கு தோய்ங்க, தோச்சிட்டு நம்ம நம்ம சாப்பிடுங்க. அடுங்க அடுங்க. வலிமையான முரசா கிடக்குது தம்பி குட்டி. இங்க இப்படி தண்ணிக்கு இந்தாங்க. நன்னாக தோச்சாச்சு தோச்சாச்சு. ஓ ஐயோ, தண்ணிக்கு தோச்சா விழுது கொண்டு வருது. ஆ தோய்ங்க அச்சு குட்டி. அடுங்க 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 அடுங்க. ஆ சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க.